வணக்கம் பிரசவத்திற்கு பிறகு உடல் எடையை அதிகரிக்க என்ன காரணம் ஒரு பெண்ணுடைய சராசரி எடையை காட்டிலும் கர்ப்ப காலத்தில் பத்து முதல் பனிரெண்டு கிலோ வரை எடை அதிகரிப்பது இயல்புதான் ஆனால் குழந்தை பிறந்த பிறகு ஆறு முதல் ஏழு கிலோ வரை உடல் எடை குறைவது இயல்பாக நடக்கும் விஷயம் மீதமுள்ள எடையை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறைக்க வேண்டும் நம்மூரில் தாய்ப்பால் கொடுக்க போகிறாய் இரண்டு பேருக்கும் சேர்த்து சாப்பிடு என்று பெரியவர்கள் கூறுவார்கள் இதனால் அளவுக்கு அதிகமான உணவையும் கொழுப்பு நிறைந்த உணவுகளையும் இளம் தாய்மார்கள் சாப்பிடுகிறார்கள் உடல் எடை குறையாமல் இருப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணம் அதேபோல் பூண்டும் நல்லதுதான் ஆனால் பூண்டை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் உடல் எடை கூடிவிடும் சுகப்பிரசவம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக் கொண்டவர்களும் சரி மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு எளிய உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும் அப்படி செய்யாமல் சாப்பாட்டை மட்டும் அதிகரித்தால் எடை குறையாது மாறாக எடை கூடிவிடும் தைராய்டு சுரப்புகளில் குறைபாடு ஹார்மோன் சமன்பாட்டில் பாதிப்பு கர்ப்பகால சர்க்கரை நோய் போன்ற சில காரணங்களாலும் உடல் பருமன் ஏற்படலாம் ஆரோக்கிய உணவு மிதமான உடற்பயிற்சி வாழ்க்கை முறையை மாற்றம் ஆகியவற்றின் மூலம் கர்ப்பகாலத்தில் அதிகரித்த கூடுதல் உடல் எடையை இரண்டே மாதங்களில் குறைத்துவிட முடியும் கர்ப்ப காலத்தில் உடல் எடை அதிகரித்த எல்லோரும் உடனடியாக உடல் எடையை குறைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றனர் அவர்களுக்கு அளிக்கும் முதல் அட்வைஸ் பொறுமை என்பதுதான் உங்கள் உடல் எடை ஓரிரு நாட்களில் அதிகரித்து விடவில்லை எடை அதிகரிக்க ஒன்பது மாதங்கள் ஆனது அதனால் உடல் எடை குறைப்பு என்பது மிகவும் வேகமாக நடந்துவிடாது மற்ற பெண்களுடனோ சினிமா பிரபலங்களுடனோ தங்களை ஒருவர் ஒப்பிட்டு பார்க்க கூடாது என்பதுதான் முக்கிய அறிவுரை எடை குறைப்பதற்கான வழிகள் சாப்பாடு குழந்தை பேரு என்பது மனித அளவில் ஒருவித இறுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் இந்நிலையில் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டோடு இருந்தால் அது மேலும் மன இறுக்கம் மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும் எனவே உணவு கட்டுப்பாடோ அல்லது சாப்பிடாமல் இருப்பதோ வேண்டாம் பசிக்கும்போது சாப்பிடுங்கள் நொறுக்கு தீனிக்கு பதிலாக பழங்கள் கேரட் வெள்ளரிக்காய் போன்ற காய்கறிகளை சாப்பிடுங்கள் இவை உங்கள் கலோரி அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் தாய்ப்பால் கொடுக்கும் காலத்தில் உங்கள் தினசரி உணவில் முன்னூறு கலோரி கூடுதலாக சேர்த்தால் போதும் நீங்கள் சாப்பிடும் உணவு ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் கொழுப்பு குறைந்ததாகவும் இருக்கட்டும் அதிக சர்க்கரை கிரீம் எண்ணெயில் பொறித்த உணவுகள் போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள் தண்ணீர் குடியுங்கள் உடலின் நீர் பற்றாக்குறையை தீர்க்க நாளொன்றுக்கு இரண்டரை முதல் மூன்றரை லிட்டர் தண்ணீர் குடியுங்கள் இது உங்கள் தோல் ஆரோக்கியமாக இருக்கவும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டவும் உதவும் மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறுநீர் போக வேண்டும் இது சிறுநீரக தோற்றை தவிர்க்கும் கை கால்களுக்கும் வேலை கொடுங்கள் உடற்பயிற்சி செய்வது நல்லது உடற்பயிற்சி என்பது உடல் எடையை குறைக்க உதவுவதுடன் மன அழுத்தத்தை வெளியேற்றி நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும் இதற்காக ஜிம்முக்கு சென்று கடுமையாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இல்லை தினமும் நடைப்பயிற்சி செய்தாலே போதும் யோகா செய்வதும் உடல் எடையை குறைக்க உதவும் தாய்ப்பால் கொடுக்கும் நேரத்தில் தீவிர உடற்பயிற்சி கூடாது அது பாலில் லாக்டிக் அமிலத்தின் அளவை அதிகரித்து புளிப்புத்தன்மையை கூட்டிவிடும் தூக்கம் இரவு நேரத்தில் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும் இரவில் பசித்தால் காய்கறி மற்றும் பழங்கள் மட்டுமே சாப்பிடலாம் குழந்தை தூங்கி எழும் நேரத்தில் நீங்களும் எழுங்கள் சரியாக தூங்காமல் இருப்பதும் தேவைக்கு அதிகம் நேரம் தூங்குவதும் உடல் எடையை அதிகரித்துவிடும் தினமும் எட்டு மணி நேரம் தூங்குவது நல்லது பெரும்பாலும் இரண்டாவது பிரசவத்திற்கு பிறகுதான் பெண்களுக்கு எடை கூடுகிறது வயது அதிகரிப்பது மற்றும் இரண்டு குழந்தைகளை பராமரிப்பதால் ஏற்படும் மன அழுத்தம் ஆகியவையே இதற்கு காரணம் முன் எச்சரிக்கையுடன் இருந்தால் உடல் எடையை கட்டுப்படுத்த முடியும் இவ்வளவையும் மீறி உடல் எடையை கூடினால் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவதே நல்லது நன்றி